அடுத்தபடியாக நமது Gothenburg தமிழ் பள்ளி, Gothenburg Tamil ஸ்கூல்லேருந்து பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. நம்ம Gothenburg தமிழ் பள்ளியில் நிறைய பசங்க தமிழ் பயின்று வருகிறாங்க. நிறைய பேர் கற்றுக்குறாங்க. டீச்சர்ஸ் நிறைய டீச்சர்ஸ் வந்து சொல்லித்தராங்க பசங்களுக்கு. ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து தூரக்க வந்தால் கூட ஸ்வீடன்லேயும் தமிழ் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக Gothenburg தமிழ் பள்ளி துவக்கப்பட்டது. ஸோ அதுலேருந்து ஒரு ப்ரோக்ராம் குழந்தை குறள் கருத்தரங்கு. ஸோ இதில் திருவள்ளுவர் அறம், பொருள், இன்பம் என்று மூன்றையும் ஒரே நூலில் கூறி மகாகவி திருவள்ளுவர் எல்லா தலைமுறைக்கும் வழிகாட்டியாக இருந்து வருகிறார். அவருடைய குறளை பசங்க வந்து பொருளோட குறளும் சொல்ல போகிறாங்க, அதுக்கு பொருளும் சொல்ல போகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
வணக்கம். குழந்தை குறள் கருத்தரங்கிற்கு அனைவரையும் வரவேற்கிறோம். முதலாவதாக நமது உலக பொதுமறையாம் திருக்குறள் அறத்துப்பால் பகுதியிலிருந்து இனியவை கூறல். இதில் இனிமையாக பேசுதலின் பண்புகள் பற்றிய குறள். குறள் வெண்பா, பொருள் நிதிலா.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று.
நல்ல சொற்கள் இருக்கும்பொழுது கெட்ட சொற்கள் பேசுவது, பழம் இருக்கும்போது காய் சாப்பிடணும்.
அடுத்ததாக செய்நன்றி அறிதலிலிருந்து குறள். இது உதவி செய்தவரின் நன்மையை மறவாமல் நன்றியுடன் வாழ்வது பற்றியது.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒருவர் உதவி செய்தால் அதை மறக்கக்கூடாது, கெடுதல் செய்தால் அப்பொழுதே மறக்கணும்.
அடுத்து பொருட்பாலில் இருந்து அறிவுடைமை அதிகாரம். எந்த செயல் அறிவுடையது, எது அறிவில்லாது என்று உணர்த்தும் குறள்கள்.
நாய வணக்கம். எப்பொருள் யார்யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் அப்பொருளின் பொருளை காண்பதே அறிவாகும்.
அறிவுடையார் எல்லாம் உடையார், அவ்வுடையார் என்னுடையேனும் இல.
அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லாதவர் எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாதவர்.
ஐந்தாவதாக கேள்வி அதிகாரம். அறிவை கேள்வியின் மூலம் வளர்க்கும் முறைகள் பற்றிய குறள்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
ஒருவர் கற்கும் பொழுது தெளிவாக கற்க வேண்டும். கற்ற பின் அதை கடைபிடிக்க வேண்டும்.
ஆறாவதாக அறத்துப்பால் கல்வி அதிகாரம். கற்பதால் உயர்ந்த வாழ்வை பெறலாம் என்பது பற்றிய குறள்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
நம்மிடம் இருக்கும் செல்வங்களில் சிறந்த செல்வம் நம் செவிகளால் கற்றுக்கொள்ளும் ஞானமாகும்.
அடுத்ததாக என்னா செய்யாமை. துன்பம் தரும் சொல் அல்லது செயலால் பிறருக்கு வேதனை தரக்கூடாது பற்றிய குறள்.
இன்னா செய்தாரை ஒத்தல் அவனான நாணயம் செய்துவிடல். துன்பம் செய்தவரை தண்டித்தல் என்பது அவர் நல்லது செய்வதே.
ஒழுக்கம் உடைமை அதிகாரம். நல்ல ஒழுக்கத்தை காக்க செயலிலும் சொல்லிலும் ஒழுங்குடன் வாழ்வதை பற்றிய குறள்.
இன்னா செய்தாரை ஒத்தல் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்மை சுற்றி அணிவு.
மீண்டும் பொருட்பால் பகுதி. நட்பு அதிகாரம். நட்பின் சிறப்பையும் நட்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது பற்றிய குறள்.
முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு.
நம்ம முகத்தில் சிரிச்சிட்டு போகிறது உண்மையான நட்பு இல்லை. நம்ம மனசுலேருந்து அவங்க கூட பழகுறது உண்மையான நட்பு.
கடைசியாக எல்லா வாழ்க்கை இல்வாழ்க்கை ஒழுக்கம் அன்பு பிறர் பொறுப்பு கொண்டு குடும்பத்தை செம்மைப்படுத்தி வாழ்வது பற்றிய குறள்.
அன்பும் அருணும் ஒரு தாயன் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
நம்ம மனசு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை நல்லாவும் உறுதியாகவும் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.